மக்களே, நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரீசெண்டா வந்து ஒரு வீடியோ வந்து நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். ஸோ கும்பகோணத்துலயும் சரி, மங்களூர்லயும் சரி, டிராவல்ஸ்ல இருந்து உம்ராக்கு இங்க மக்களை வந்து இங்க கூட்டு வந்துட்டு மக்கால Umra பண்ணி முடிச்ச பிறகு மதீனா இவங்க வந்த பிறகு இங்க 2 நாள் ஸ்டே பண்ணிட்டு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி பர்சன் வந்து இங்க இருந்து எஸ்கேப் ஆயிட்டான். ஸோ கிட்டத்தட்ட அவங்க வந்து ஃபுட்டுக்கும் ரூமுக்குமே வந்து பயங்கரமா வந்து பெண்கள்ல இருந்து ரொம்ப வயசானவங்களை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இங்குள்ள இந்தியன் எம்பசியை வந்து கான்டாக்ட் பண்ண பிறகுதான் இவங்க வந்து இந்தியாக்கே போறாங்க. ஸோ நீங்க வந்து ஊர்ல இருந்து உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்க சேவ் பண்ணிட்டு ஒரு உம்ராக்கு நீங்க பிளான் பண்றீங்க அப்படின்னா ஒரு நம்பகத்தன்மையான உண்டான ஒரு டிராவல்ஸை வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ அதுக்கிட்ட உம்ராக்குன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு மோசடி வந்து நடந்துட்டு இருக்குது.
கிட்டத்தட்ட.
ஸோ நீங்க வந்து உங்க நியர்ல இருக்கக்கூடிய கம்மியான காசுல வந்து டிராவல்ஸ்ல வந்து உம்ராக்கு சர்வீஸ் பண்றாங்க அப்படின்னா நீங்க வந்து எந்த அளவுக்கு அதை நம்பணும் அப்படிங்கிறத வந்து விசாரிச்சுட்டு உங்களுடைய Umra பயணத்தை வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படி நீங்க வந்து ரொம்ப கம்மியான காசுல வந்து உம்ராக்கு வந்து இவங்க சர்வீஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்க இங்க வர்றீங்க அப்படின்னா இங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையும் உங்களை வந்து கேர் பண்ணாம இங்க வந்து விட்டுட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து நம்மளால ரீசெண்டா பார்க்க முடியுது. இன்னும் சொல்ல போனா உங்களுடைய டிராவல்ஸ்ல வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 5,000 10,000 இருந்தாலுமே கூட அது ஒரு நல்ல ஒரு நம்பகத்தன்மையான ஒரு டிராவல்ஸா அப்படிங்கிறத வந்து நீங்க விசாரிச்சுட்டு டிராவல் பண்ணுங்க. ஸோ நீங்க வந்து உம்ராக்கு பிளான் பண்றீங்க அப்படின்னா மக்காலே மதினாலே வந்து எந்த மாதிரி கிளைமேட் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு உங்களுடைய Umra பயணத்தை வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. மதினாவை பொறுத்தளவுக்கு வந்து இப்போ வந்து குளிர் வந்து இப்பவே ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இந்த மாசத்தை பொறுத்தளவுக்கு வந்து ஜனவரியும் பிப்ரவரி வந்து கடுமையான குளிர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இங்குள்ள சவுதி வானிலை ரிலேட்டடான நியூஸை வந்து சொல்றாங்க. ஸோ நீங்க வந்து வயசானவங்களா இருக்கீங்க அப்படின்னா அல்லது வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லாத பட்சத்துல வந்து உங்களுடைய Umra பயணத்தை வந்து இந்த மாசத்துலயும் அடுத்த மாசத்துலயும் வந்து தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ நீங்க வந்து இங்க உடல் சரியில்லாம உம்ராக்கு பயணம் பண்றீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பிளான்ல வந்து உம்ராக்கு நீங்க வர்றது வந்து ரொம்பவே நல்லதா இருக்கும். மக்களை, மதீனா பொறுத்தளவுக்கு வந்து இப்ப டெம்பரேச்சர் வந்து 9 வரைக்கும் போகுது. மிட் நைட்ல பாத்தீங்கன்னா 2 டெம்பரேச்சர் வரைக்குமே போகுது. இன்னும் வரக்கூடிய காலங்களில் வந்து மைனஸ் போகக்கூடிய அளவு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ நீங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய உடைமைகளா இருந்தாலும் சரி அதுக்கேற்ற மாதிரி பிளான்ல வந்து ஸோ எந்த ஒரு பிளானுமே இல்லாம இங்க வந்து இங்குள்ள கிளைமேட் வந்து உங்களுக்கு சரியில்லை அப்படின்னா இங்குள்ள ஹாஸ்பிட்டலை பொறுத்தளவுக்கு வந்து உங்களுடைய இன்சூரன்ஸ் வந்து எமர்ஜென்சி பர்பஸ்க்காக மட்டும்தான் அதை பயன்படுத்த முடியும். ஸோ இங்குள்ள ஹாஸ்பிட்டல் பொறுத்தளவுக்கு வந்து நார்மலா நம்ம செக்கப்புக்கே வந்து பயங்கர எக்ஸ்பென்ஸாகவும் இருக்கும். உங்களை கூட்டிட்டு வரக்கூடியவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சிரமமும் இருக்கும். ஸோ இதெல்லாம் கவனத்துல வச்சுட்டு உங்களுடைய பயணத்தை வந்து நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. சலாம் மக்களே.